ஹை வீவோஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ககன் பூமி கிட்ட நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறத கேட்ட பூமி வந்து சரி நான் ரெடியாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட ககனும் பூமியோட பேச்சை நம்பி அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் தன்னோட அப்பாவை நினச்சி பார்த்துட்டு ககன் கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் உங்கள் கூட வர முடியாது, எங்கள் அப்பாவோட உயிருக்கே ஆபத்தாக இருக்கு, அதனால நான் அவரை விட்டுட்டு வரதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் சொல்கிறாங்க, நான் உன்னை நம்பி தானே உன்னை கூப்பிடுறதுக்காக வந்தேன், கடைசி நேரத்தில் எப்படி காலை வர்றிய பூமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடஞ்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து அபூர்வாவும் சந்திராவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா அபூர்வா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அவ தான் என்னோட பொண்ணு, என் பொண்ணு என்னை எப்பவுமே தலகுனிய விட மாட்டா, அப்பா தான் முக்கியம்னு சொல்லிட்டு உயிருக்கு உயிரா நேசிச்ச காதலன் கிட்டேயே நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டா பாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பூமியை பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வாக்கு செம்ம கடுப்பாகுது. என்னது இது பூமி இப்படி பண்ணிட்டா, அவன் கூட போவான், எப்படியாவது சந்திரா ககனை சுட்டு கொன்றுவாருன்னு பார்த்தா கடைசி நேரத்துல இப்படி காலை வாரிட்டாளே, இல்லை இதை இப்படியே விடக்கூடாது, நம்ம வேற ஏதாவது ஒரு பிளானை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா யோசிக்கிறாங்க. அப்போ சந்திரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, பூமியை ககன் விடணும்னா அதுக்கு நான் ஒரு பிளான் சொல்றேன், அது மாதிரி நீங்க அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு அசிங்கப்படுத்தினாலே போதும், இனிமே அவன் பூமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் அபூர்வா கிட்ட சொல்றாங்க, சரி இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, நீங்க ககனுக்கு ஃபோன் போட்டு பூமியை பொண்ணு பார்க்கவா அப்படின்னு சொல்லுங்க, அவனும் ஆசை ஆசையா கிளம்பி வருவான், ஆனா கடைசி நேரத்துல உன்னோட அப்பா எங்க, உன்னோட அப்பா இல்லாம இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ககன் சாரதாவை அசிங்கப்படுத்தினாலே போதும், ககன் பூமியை நினைச்சு கூட பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சந்திரா கிட்ட சொல்றாங்க. சந்திராவும் அபூர்வா பேச்சை கேட்டுட்டு சரி இதுக்கு கேபி ஒத்துக்கணுமே, கேபியை நம்ம ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவனை இந்த நிச்சயதார்த்தத்துல கலந்துக்க விடாம பண்ணாதான் நம்ம ககனை அசிங்கப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அபூர்வா சொல்றாங்க, நம்ம கேபி கிட்ட சொல்வோம், உன்னோட பையனோட நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணும்னா நீ அந்த நிச்சயதார்த்தத்துல கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து கேபி கிட்ட சொல்றதா சந்திரா கிட்ட சொல்வாங்க. இதை கேட்ட சந்திராவும் சரி ஏதோ ஒன்று பண்ணு, என் பொண்ணு வாழ்க்கையை எனக்கு காப்பாத்தி கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தன்னோட சொந்த பொண்ணுக்கே சந்திரா வந்து ரொம்ப பெரிய துரோகத்தை பண்றாங்கன்னு தான் சொல்லலாம். பூமி நினைச்சிருந்தா ககனை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா சந்திராவோட நலனுக்காக தான் பூமி தன்னோட ஆசபாசம் எல்லாத்தையுமே விட்டுட்டு சந்திரா கிட்ட திருப்பி ஓடி வந்திருக்காங்க. இதை கூட புரிஞ்சுக்காத சந்திரா அபூர்வா பேச்சு கேட்டுட்டு ககனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிச்சயதார்த்தத்தையே ஏற்பாடு பண்றாங்க. அபூர்வா சொன்ன மாதிரியே ககனுக்கு சந்திரா ஃபோன் பண்றாங்க. ககன் ஃபோனை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாரு. என்னது இது, சந்திரா இந்த நேரத்தில் எதுக்கு நம்மளுக்கு கால் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்பதான் சந்திரா வந்து ககன் கிட்ட சொல்றாங்க, என் பொண்ணு தெரிஞ்சு தெரியாமலோ உன் மேல ஆசைப்பட்டுட்டா, அதனால அவளோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக உன்னையே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன், அதுக்காக நாளைக்கு பூமியை பொண்ணு கேட்டு நீ எங்க வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககனுக்கு நம்பவே முடியல. நீங்க நிஜமாவே உண்மையாக தான் சொல்றீங்களா, அப்படி இல்லைன்னா எங்களை ஏமாத்தன்னு சொல்லிட்டு போய் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் என்னோட பொண்ணுக்கு இவ்வளோ தூரம் இறங்கி வரேன். ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருந்தாதான் அதோட அருமை என்னன்றது தெரியும். என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். அதனால நீ நாளைக்கு குடும்பத்தோட பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை கட் பண்ணுறாங்க. நம்ம ககனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது இங்கே? சந்திரா திடீர்னு கால் பண்ணி பூமியை பொண்ணு கேட்டு வர சொல்கிறாரு. சரி நம்மளும் வீட்டில் பேசி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சாரதா கிட்ட இதை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் சாரதாக்கு ஆல்ரெடி கேபி ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி ககனுக்கும் பூமிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வீட்டில் பேச்சு நடக்குது, ஆனால் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும்போது நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவும் சந்திராவும் சொல்லியிருக்காங்க. அதனால நான் நிச்சயதார்த்தத்துக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேபி சாரதா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இதை சாரதா நினச்சி நினச்சி ரொம்பவே சேடாக இருப்பாங்க. தன்னோட பையன் நிச்சயதார்த்தத்துக்கு கூட அப்பா இல்லைன்னா எந்த அளவுக்கு அவர் மனசு கஷ்டப்படுவார், ஆனால் அது கூட புரிஞ்சுக்காம வீட்டில் இருக்கிறவங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம ககன் கிட்ட சொல்லவே கூடாது, சொன்னா கண்டிப்பா நம்ம ககன் வந்து மனசுடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து இந்த விஷயத்தையே மறைச்சிடுறாங்க. நம்ம சாரதா கிட்ட ககன் சொல்றாங்க, இது மாதிரி சந்திரா ஃபோன் பண்ணி பூமியை பொண்ணு கேட்க வர சொல்றாங்கம்மா, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து பூமி கிட்ட சொல்லுவாங்க, பூமி நீ ஆசைப்பட்ட மாதிரியே ககனை உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் முடிவு பண்ணியிருக்கேன், அதனால நாளைக்கு உனக்கும் ககனுக்கும் என்கேஜ்மெண்ட் வீட்லயே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட பூமிக்கே சந்தோஷம் தாங்க முடியல. தன்னோட அப்பா பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியாம நம்ம பூமி சந்தோஷத்துல ககனை பாக்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு ஓடி வராங்க. இருந்தாலும் நம்ம ககன் வந்து பூமி மேல கொஞ்சம் கோவத்துல தான் இருப்பாங்க. அப்போ நம்ம பூமியும் ககன் கிட்ட பேசி எப்படியோ புரிய வச்சிருவாங்க. ககனும் சரி நாளைக்கு உங்க வீட்டுக்கு நாங்கள் எல்லாருமே வரோம் அப்படிங்கிற மாதிரி பூமி கிட்ட வாக்கு கொடுத்துருவாங்க. மறுநாள் என்கேஜ்மெண்ட்டுக்கு சந்திரா எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுவாரு. புரோகிதரை நல்ல நாள் குறிக்கிறதுக்காக வர வச்சிருவாரு. இந்த சைடு நம்ம ககன் பூர்ணி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கிளம்புவாங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்க. இந்த சைடு நம்ம சாரதா எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம அமைதியா இருக்காங்க. பூரணி சாரதா கிட்ட கேட்பாங்க, என்னம்மா நீ ஆசைப்பட்ட மாதிரி பூமி உன் வீட்டுக்கு மருமகளா வரப்போறா, ஆனா அந்த சந்தோஷம் உனக்கு மூஞ்சில கொஞ்சம் கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது கேட்ட சாரதா வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு ககனோட ஃபேமிலி ஒரு பக்கம் சந்திராவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வம்சி இந்து அவங்களும் வந்துடுறாங்க. நம்ம சந்திரா வந்து மனசுக்குள்ள ஏதோ ஒரு வில்லங்கம் பண்ண போற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு அப்படியே உருன்னு உட்காந்துருப்பாரு. நம்ம ககன் சந்திராவை தான் பார்ப்பாரு. இவர் உண்மையாலே நம்மளை என்கேஜ்மெண்ட் பண்றதுக்காக தான் வர வச்சிருக்காரா, அப்படி இல்லைன்னா வேற ஏதோ திட்டம் போட்டிருக்காரா, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பூரணி ககன் ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. பூமி புடவை கட்டிட்டு ரொம்ப அழகா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ககன் அந்த பூமியை பார்த்து வாய் அடைச்சு போயிருவாங்க. பூமி எவ்வளவு அழகா இருக்கால அப்படிங்கிற மாதிரி பூரணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த சைடு நட்சத்திரா ககனியை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ககன் மாமா உங்களுக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் மட்டும்தான் நடக்கும், ஆனா கல்யாணம் என் கூட தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் மனக்கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க.
இந்த சைடு நம்ம பூமி வந்து காஃபியை ககனுக்கு கொடுப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் செம்மையான ஒரு சீன் போய்கிட்டு இருக்கும். இந்த சைடு சந்திரா அதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்பாவார். தன்னோட பொண்ணுக்கு இப்படிப்பட்டவனெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த சைடு நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா சந்திரா கிட்ட கண்ணை காட்டுறாங்க. நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. அப்போ தான் சந்திரா வந்து ககன் கிட்ட கேட்குறாங்க, என்கேஜ்மெண்ட் தட்டு மாத்துறதுக்கு முன்னாடி ககன் உன்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும். நீ உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்க, சரி, உன் அப்பா எதுக்கு இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வரல, ஒருவேளை அவருக்கு விருப்பம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு விருப்பம் இருக்கா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் சந்திரா சொல்கிறாங்க, அது எப்படிப்பா உன் அப்பா இல்லாமல் எப்படி இந்த என்கேஜ்மெண்ட்டை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசி தகராறு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ககன் சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு நல்லா புரியுது, நீங்கள் இந்த என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக என்னை வர வைக்கல, என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் இங்கே வர வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ண சொல்லி தானே ககன் இங்கே வர வச்சிங்க, இப்போ என்னன்னா என்னென்ன கொஸ்டினோ கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, பூமி உனக்கு எதுவும் தெரியாது, அமைதியாக ஏறி, ஒரு பொண்ணை கொடுக்குற வீட்டில் அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அதை எல்லாத்தையுமே கேட்குற உரிமை எனக்கு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்ல, இதை கேட்ட பூமிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு, இதுக்கு மேலே நம்ம அப்பாவை தனியாக விட்டா வேலைக்காகாது, நம்ம அப்பா கிட்ட இங்கே நடக்கிற பிரச்சனையை எடுத்து சொல்லி அவரே என்கேஜ்மெண்ட்டுக்கு வர வைக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சரி முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு கேபி கிட்ட போயிட்டு கீழே நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் இங்கே வரலனா ககனுக்கும் பூமிக்கும் குறித்த நேரத்தில் என்கேஜ்மெண்ட் நடக்காமல் போயிடும், அதனால நீங்கள் இங்கே வந்தே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கேபி சொல்கிறாங்க, அபூர்வா என்கிட்ட என்ன சொன்னா, நீங்கள் அந்த என்கேஜ்மெண்ட்டில் கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த என்கேஜ்மெண்ட் நடக்காது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சரி சொல்கிறாங்க, அது எல்லாமே ட்ராமாப்பா, உங்களை என்கேஜ்மெண்ட்டுக்கு வர விடாமல் பண்ணி ககனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேருமே பிளான் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கும், அதனால நீங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம செரி வந்து கேபி கிட்ட சொல்ல, இதை கேட்ட கேபியோ கண்டிப்பாக என்னோட பையனுக்கும் பூமிக்கும் என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ககனுக்காக கேபி களத்தில் இறங்குறாருன்னே சொல்லலாம். கேபி அங்கே வரவே மாட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அபூர்வா சந்திரா ரெண்டு பேருக்கும் தலையில இடி விழுந்துருச்சுன்னு தான் சொல்லலாம். கேபியை பார்த்ததுமே சந்திரா வாயடைச்சு போயிடுறாரு. அபூர்வா கிட்ட சொல்றாங்க, என்ன அபூர்வா கேபி இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ என்னன்னா கல்லு மாதிரி வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, பாவா எனக்கு எதுவுமே தெரியாது, இப்போ நம்ம ஏதாவது பேசணும்னா கண்டிப்பாக இது நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும், அதனால கொஞ்சம் அமைதியாக இருப்போம், இப்போ என்கேஜ்மெண்ட் தானே நடக்குது, இன்னும் கல்யாணம் இருக்குல்ல, அந்த கல்யாணத்தை நம்ம நடக்க விடாமல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்திராவை சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த சைடு கேபி வந்து புரோகிதர் கிட்ட சொல்கிறாங்க, பையனோட அப்பா நான் வந்துட்டேன், அதனால ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டையும் மாற்றிக்கிறாங்க. இதில் சந்திராவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, இருந்தாலும் தன்னோட பொண்ணு முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டு நிற்கக்கூடாது, தன்னோட அப்பா தனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பூமி தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவும் பூமிக்காக பொய்யா தட்டை மாற்றிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக ககன் பூமி ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. ககன் பூமிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ககன் சந்திரா கிட்ட சொல்றாங்க, நான் பூமி கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்ல முடியாமல் அப்படியே வாய் அடிச்சு போய் நிற்கிறாரு. சரி போய் பேசு அப்படிங்கிற மாதிரி ககன் அமுச்சு விட்டுறாங்க. அப்போ நம்ம ககன் பூமி பின்னாடியே போக இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பார்த்துக்கிட்டு அப்படியே படியில் ஏறி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அபூர்வா நட்சத்திரா எல்லாத்துக்குமே செம்ம கடுப்பாக இருக்குது. சே, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு. இந்த கேபி மட்டும் வராமல் இருந்திருந்தானா இந்நேரம் ககன் சாரதாவை அசிங்கப்படுத்தி இங்கேருந்து அமுச்சு விட்டுருக்கலாம். கடைசியில் இந்த கேபி வந்து எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா அபூர்வாக்கு மூஞ்சே செத்து போச்சுன்னு தான் சொல்லலாம். இந்த சைடு நம்ம ககன் பூமி கிட்ட பேசுகிறாங்க. என்ன பூமி, நம்ம நினச்ச மாதிரியே நம்ம என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்தது நம்ம கல்யாணம் தான், உங்கள் அப்பாவோட சம்மதத்தோட நம்ம கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.